அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கெல்லாம் என் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்களுடன் பேசுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று உங்களுடன் குரு சனி சேர்க்கையை பற்றி பேசுகிறேன். அதுக்கு முதல்ல என்னை பாராட்டி கருத்து பதிவிட்ட அனைத்து உயர்ந்த உள்ளங்களுக்கும் என் தலைதாழ்ந்த வணக்கங்களையும் என் நன்றிகளையும் காணிக்கையாக்கிக் கொள்கின்றேன். கிரக பார்வைகளை பற்றிய என்னுடைய ஜோதிட கருத்துக்களை ஏற்கனவே பேசி காணொலியாக வெளியிட்டிருக்கிறேன். அந்த காணொலிகளை பார்த்தால் கிரக பார்வைகளின் நிலைகளை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் என்று அன்புடன் சொல்லிக்கொண்டு, இன்னொன்று, இப்போ ஒரு ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கையினுடைய காரகத்துவங்களை நாம் பேசுகிறோம் என்றால் அந்த ரெண்டு கார அந்த ரெண்டு கிரகங்களின் காரகத்துவங்களுடைய தன்மை மட்டுமே அந்த ஜாதகரிடத்தில் இருக்கும் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாதல்லவா? ஏன்னா மிச்சம் அந்த ஜாதகத்தில் அவருக்கு இன்னும் ஏழு கிரகம் இருக்கிறதல்லவா? அந்த ஏழு கிரகங்களுக்கும் காரகத்துவங்கள் இருக்கிறதல்லவா? இது போக மிக முக்கியமாக லக்னம் இருக்கிறதல்லவா? அதைவிட அதிமுக்கியமாக லக்னாதிபதி இருக்கிறார் அல்லவா? எதுக்கும் மேலே பனிரெண்டு பாவக அதிபதிகளும் பனிரெண்டு இடங்களில் இருந்தால் என்கிற நூற்றி நாற்பத்தி நான்கு விதிகள் இருக்கிறது. அதோடு சேர்ந்து அந்த விதிகளுக்கு உட்பட்டு எந்தெந்த கிரகம் ஒன்பது கிரகங்கள் எங்கே இருந்தால் என்ன என்ன நிலை என்கிறது இருக்கிறது. இவைகள் அத்தனையும் மொத்தமாக சேர்ந்ததுதான் ஒரு ஜாதகனுடைய தன்மையை அந்த ஜாதகம் குறிக்கும், தீர்மானிக்கும் என்று அன்புடன் சொல்லிக்கொண்டு குரு சனி இணைவை பற்றி உங்களோடு கலந்து உரையாடுகிறேன். குரு சூரியனிலே இருந்து எழுபத்தெட்டு கோடி கிலோமீட்டர் தொலைவிலே சூரியனை சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். சனி மகான் சூரியனிலே இருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி கிலோமீட்டர் தொலைவிலே சூரிய பகவானை சுற்றி வந்து கொண்டிருக்கிறார். கடவுள் குருவுக்கு கொடுத்திருக்கிற வேலை ஒரு ஒரு பெண்ணின் தாயின் வயிற்றில் குழந்தை உருவாக்குவது, அந்த குழந்தை பிறந்தவுடன் அந்த குழந்தைக்கு சமூக அந்தஸ்தை தருவது, அந்த குழந்தை வளர்ந்தவுடன் அந்த குழந்தைக்கு பொருளாதார நிலையை தருவது. அது எந்த அளவு என்பதெல்லாம் எல்லா கிரகங்களையும் பொறுத்து, தசாபுத்தி பொறுத்து.
ஆனால் கடவுள் குரு பகவானுக்கு கொடுக்கிற வேலை ஒரு பெண்ணின் கருவில் குழந்தையை உருவாக்கி பிறக்க செய்து அந்த குழந்தைக்கு ஒரு சமூக அந்தஸ்து எந்த அளவுக்கு என்று அமைத்து அந்த குழந்தைக்கான பொருளாதாரத்தை தருகிற வேலையை கடவுள் குரு பகவானுக்கு தந்திருக்கிறார். சரி, சனிக்கு என்ன வேலை தந்திருக்கிறார்? சனிக்கு அந்த குருவால் உருவாக்கப்படுகிற அந்த குழந்தைக்கு மக்கள் தொடர்பை ஏற்படுத்துகிற அந்த குழந்தைக்கு, அந்த ஜீவனுக்கு என்ன தொழில் என்கிற தொழிலை நிர்ணயிக்கிற அந்த ஜீவனுக்கு குருவால் உருவாக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு எவ்வளவு ஆயுள் என்பதை தீர்மானிக்கிற வேலையை சனி மகானிடத்திலே கடவுள் கொடுத்திருக்கிறார். அப்படி கடவுளால் அமைக்கப்பட்டிருக்கிற குருவும் சனியும் ஒரு ஜாதகத்தில் இணைந்திருந்தால் என்ன பலன், காரகத்துவம் என்பதை பார்ப்போமா? ஆனால் ஒன்று, குருவும் சனியும் ஒரு ராசி கட்டத்தில் சேருகிற போது சனி நல்லவராகி விடுவார், முழுமையான நல்ல சுப ஒளி கிரகமாகி விடுவார், குருவாகவே ஆகிடுவார். சனி குருவாகிடுவார். சரி, சனி குருவாக ஆகிவிடுவார் என்றால் குரு சனியாக ஆகிவிடுவாரா? இல்லை, பாதி சனியாக இருப்பார், பாதி குருவாகத்தான் இருப்பார். அவர் குருவல்லவா? எந்த கிரகம் தன்னோடு சேர்ந்தாலும் அந்த கிரகத்தை புனிதப்படுத்தக்கூடிய புனிதத்தின் நாயகர் அல்லவா குரு. அதனால சனி முழு குருவாகி விடுவார், குரு ஒரு பாதி குருவாகவே இருப்பார், பாதி சனியாக இருப்பார். அவருடைய காரகத்துவம் கொஞ்சம் பாதிக்கப்படும் சனியால். எப்படி சொல்கிறேன்? முதல்ல குரு சனி இந்த கிரக சேர்க்கை என்பதே கிரக சேர்க்கைகளில் யோகமான கிரக சேர்க்கைகளில் ஒரு கிரக சேர்க்கை குரு சனி கிரக சேர்க்கை. யோகமான கிரக சேர்க்கைகள் ஒரு கிரக சேர்க்கை. என்னன்னா, குரு தன்னோடு சேர்கிற எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தை புனிதப்படுத்தி விடுவார், நல்ல கிரகமாக்கி விடுவார், நல்ல தன்மையில் செயல்பட வைத்து விடுவார். எந்த கிரகம் சேர்கிறதோ அந்த கிரகத்தினுடைய தன்மைகளை சிறப்பாக செயல்பட செயல்பட வைக்கக்கூடிய ஆற்றல் குரு பகவானுக்கு கடவுள் வழங்கியிருக்கிறார். அப்படி குரு சனியோ குருவோடு சனி சேர்கிற போது சனி தொழில்காரகர் அல்லவா, ஆயுள்காரகர் அல்லவா? அந்த சனியினுடைய தொழில் காரகத்துவம் மிக அற்புதமாக செயல்படும். குரு சனி கிரக சேர்க்கை இருப்பவர்கள் எந்த தொழிலை செய்தாலும் சரி, அந்த தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த கிரக சேர்க்கை உள்ளவர்கள் ஏழையாக பிறந்தாலும் கூட அவர்கள் தங்களுடைய உழைப்பால் முன்னேறி விடுவார்கள். இன்னொன்று, சின்ன வயசுலேயே அவங்களுக்கு வேலையில் ஈடுபாடு வந்துடும். படிக்கிறப்பவே படிக்கிறப்பவே பகுதி நேர வேலை செய்யக்கூடிய நிலைகள் கூட குருவும் சனியும் இணைந்திருக்கிற ஜாதகர்களுக்கு கிடைக்கும். இன்னொன்று, மிகப்பெரிய விஐபிக்களுடைய ஜாதகங்களில் உயர்ந்து பொருளாதாரத்தில் உயர்ந்து இருக்கிறார்கள் அல்லவா, அந்த உயர்ந்து இருக்கிற விஐபிகளின் ஜாதகங்களில் இந்த குரு சனி சேர்க்கை இருக்கும், பெரும்பாலும் இருக்கும், பெரும்பாலான ஜாதகங்களில் இருக்கும். மற்றவைகளெல்லாம் தசாபுத்தியை பொறுத்திருக்கும், லக்னத்தை பொறுத்து இருக்கும், இந்த அமைப்பு இருக்கும். சரி, இப்போ குருவும் சனியும் சேர்கிற போது சனியினுடைய தொழில்காரத்துவம், தொழில் நிலை அற்புதமாக இருக்கிறது. நல்ல சிறந்த தொழில் நிலைகள் அந்த ஜாதகருக்கு கிடைத்து விடுகிறது, தொழிலில் உயர்கிறார். சரி, குரு எப்படி பாதிக்கப்படுகிறார்? ஒன்றும் இல்லை, குருவோட காரகத்துவமான புத்திர பாகியத்தை சனி தாமதப்படுத்துவார். குருவால் சனி நல்ல பலன்களை தரு தரு தந்து விடுகிறார். அவருடைய காரகம், தொழில்காரகம், எந்த தொழில் செஞ்சாலும் நல்ல பலன்களை தந்து விடுகிறார். ஆனால் சனியினுடைய தன்மை குரு குருவை பாதிக்கப்படுகிற போது சனி அசுபர், குரு சுபர். அப்போது குருவின் சுபத்தன்மை பாதிக்கப்படுகிறது அல்லவா? அப்போ குருவினுடைய முக்கிய காரகத்துவம் என்ன? புத்திர பாக்கியம். அதை தாம இல்லாமல் பண்ண மாட்டார், தாமதப்படுத்துவார், கொஞ்சம் லேட் ஆகும். அப் அதுக்கு தகுந்த மாதிரி திருமணமாகும். திருமணமாகியும் சிலருக்கு புத்திர பாக்கியம் தாமதமாகிறது அல்லவா? அதில் இது ஒரு காரணம். மற்ற காரணங்கள் காரணங்கள் இருக்கிறது. இப்படி இருந்தால் குரு சனி சேர்ந்திருந்தால் இது ஒரு அந்த ஜாதகத்திற்கு காரணமாகிவிடும், தாமத புத்திர பாக்கியம். அப்புறம் அந்த ஜாதகருக்கு ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஒரு குழந்தையினால் மன வருத்தம் அடைவாங்க. அந்த குழந்தையினுடைய செயல்பாடுகள் அப்படி இருக்கும். அப்படி ஒரு தாக்கத்தை சனியினால் அந்த ஜாதகருக்கு, ஜாதகரின் குழந்தைகளுக்கு ஏற்படும். இன்னொன்று, அந்த குரு சனி சேர்க்கையுள்ள ஜாதகர் எந்த தொழிலை செய்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் எல்லாம் அவர் தான். எல்லாம் த தன்னுடைய தலையிலேயே அத்தனை பொறுப்பையும் வச்சுக்குவார். குடும்பமாக டோட்டல் தன்னுடைய கண் பார்வையில் நாம் முடிவெடுக்கிறதா எல்லாத்தையும் நாம தான் செய்யணும். நாம் முன்னிருந்து செஞ்சால் தான் அது நல்லா இருக்குங்கிற உணர்வு வந்து ஒரு நல்ல பணி தான். ஆனால் குடும்பத்தோடைய மொத்த பொறுப்பு அவர் தலையில் வச்சுக்குவார். அதோடு இல்லை, தொழில் செய்கிறாரா, என்ன ஒரு தொழில் நிறுவனம் நடத்தாலும் முட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் அவரோட கண்காணிப்பில் இருக்கணும். எல்லாம் நுணுக்க நுணுக்கமாக பார்த்து அந்த தொழில் மொத்த பொறுப்பையும், அந்த தொழில் நிறுவனத்தோட எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த அந்த மொத்த பொறுப்பையும் தன்னோட தலையில் தூக்கி போட்டுக்குவார். ஆனால் எந்த தொழில் செய்தாலும் அதிலே முதன்மையானவராக இருப்பார். அந்த தொழிலை முதன்மை நிலைக்கு கொண்டு வருவார். அப்படி ஒரு ஆற்றலை தொழில்காரகரோடு சனியோடு குரு பகவான் சேர்கிற போது சனிக்கு அவ்வளவு பெரிய அற்புதமான செயல் தன்மைகளை குரு பகவான் வழங்குவார் அந்த ஜாதகருக்கு. அப்புறம் சனி குருவோடு சேர்கிற போது ஆயுள்காரகர் அல்லவா, ஆயுள் மிகச்சிறப்பாக இருக்கும். அதுவும் எட்டாம் இடமும் நன்றாக இருந்து எட்டாம் அதிபதியும் நன்றாக இருந்து குரு சனி சேர்க்கை இருந்தால் போதும் போதும் என்கிற அளவுக்கு ஆயுள் கிடைக்கும், சிறப்பான ஆயுள் கிடைக்கும். அதோட இப்போது சனி பகவானுக்கு மூணு ஏழு பத்தாம் இட பார்வைகள் இருக்கிறது அல்லவா? மூணாம் இடத்தை பார்ப்பார், ஏழாம் இடத்தை பார்ப்பார், பத்தாம் இடத்தை பார்ப்பார். தனியாக பார்த்தாருன்னா பார்த்த இடமெல்லாம் உயிர்காரகத்துவம் பாதிக்கும், பொருட்காரகத்துவம் நல்லா இருக்கும். தனியான சனி பார்க்கிற போது உயிர்காரகத்தை பாதிப்பார். அதாவது உயிர்காரகத்தோட உறவுகளில் அவங்களுடைய உறவுகளில் சங்கடங்கள், இதெல்லாம் ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் பேசியிருக்கிறேன், காணொலியில் பேசியிருக்கிறேன். ஆனால் குருவோடு சேர்ந்து சனி பார்க்கிற போது குருவே பார்ப்பதைப் போல அவர் சனி பார்க்கிற மூணு ஏழு பத்தாம் இடங்கள் லக்னத்திற்கு என்ன ஸ்தானமாக வருகிறதோ அந்த ஸ்தானகம் அந்த ஸ்தானம் மிகச் சிறப்பாக செயல்படும். அந்த ஸ்தானங்களில் சனி பார்க்கிற மூணு ஏழு பத்தாம் இடங்களில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களும் நல்ல பலன்களை தரும். அப்படி ஒரு சிறந்த ஒரு அமைப்பை, ஒரு ஆற்றலை குரு பகவான் சனி பகவானுக்கு வழங்குவார் என்று கூறி அடுத்த காணொளியில் குருவுடன் ராகு சேர்ந்திருந்தால் என்கிற அது கொஞ்சம் அதிரடியான பலன்கள் தான், மனதை நெருடுகிற பலன்கள் தான். அடுத்த காணொளியில் குருவும் ராகும் இணைந்திருந்தால் அந்த கிரகத்தினுடைய தலைப்புக்கு பெயரே குரு சண்டாள யோகம். அந்த குரு ராகு சேர்க்கையை பற்றி உங்களோடு கலந்து பேசுகிறேன் என்று சொல்லி எப்போதும் போல் இப்பொழுதும் வேண்டுகோள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், ஷேர் செய்யுங்கள் என்று கூறி அன்புடன் விடைபெறுகிறேன். உங்களுடைய அன்புடைய உங்களுடைய அன்பிற்குரிய வாழ்த்துதலோடு விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.